ஓம் வசுதேவம் சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பாண்டவரை காத்த படகோட்டி கிருஷ்ணர் என்பது நமது வீடியோவினுடைய தலைப்பு. மகாபாரதத்தை படிக்கின்ற பொழுதும் பார்க்கின்ற பொழுதும் கேட்கின்ற பொழுதும் அதிலே பாண்டவர்களுக்கு பரம்பொருளாகிய கிருஷ்ண பகவான் எல்லா நிலைகளிலே இருந்தும் அவர்களை காத்து ரட்சித்தார். அவர் இல்லை என்றால் அந்த கௌரவர்களுடைய அந்த அக்கிரம அநியாயங்களுக்கு இடையே, அதர்மமான போர்களுக்கு இடையே நிச்சயமாக பாண்டவர்கள் அழிந்து போய் இருப்பார்கள். ஆனால் அவ்வாறு நடைபெற்ற அந்த மகாபாரத போரின் போது அந்த பாண்டவர்களை காத்து அந்த மகாபாரத நதியாகிய ரண நதி, அந்த நதி ஓட்டத்திலே இருந்து அவர்களை காப்பாற்றி தன்னுடைய படகிலே ஏற்றிச் சென்று கரை சேர்த்தவர் கிருஷ்ண பகவான் என்று நாம் சொல்லலாம். இந்த கருத்தானது பகவத்கீதா தியான ஸ்லோகம் என்பதிலேயும் மிக அருமையாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது பகவத்கீதை தியான ஸ்லோகம் என்பதை ஸ்ரீதர சுவாமிகள் என்பவர் எழுதினார் என்று கூறுகிறார்கள். அது யாராலே எழுதப்பட்டதாக இருந்தாலும் இதிலே இருக்கின்ற ஒன்பது ஸ்லோகங்கள் பகவத்கீதை தியான ஸ்லோகங்கள் என்பவை மிக அற்புதமான கருத்துக்களை, அதிலேயும் இந்த ஆறாவது ஸ்லோகத்திலே இந்த மகாபாரத போரை ஒரு ரண நதி, இரத்தமும் நிணமும் கொழுப்பும் சேர்ந்து ஓடுகின்ற ஒரு நதியாக உருவகம் செய்து கூறப்பட்டுள்ளது. இதிலே அந்த பீஷ்மர், துரோணர், ஜெயத்ரதன், பிறகு சகுனி, துரியோதனன், சல்யன், அஸ்வத்தாமன், விகர்ணன் ஆகிய பல வீரர்கள் கலந்து கொண்டார்கள்.
அவ்வாறு அவர்கள் கலந்து கொண்டு போரிட்ட போரிட்டதனாலே அந்த மகாபாரத ஆறானது, நதியானது எப்படி இரத்த ஆறாக வேகமாக ஓடுகிறது என்று இங்கே நாம் வர்ணித்து சொல்லலாம். இந்த பகவத்கீதை தியான ஸ்லோகத்தில் ஆறாம் ஸ்லோகமாக பீஷ்மத்ரோணதடா ஜெயத்ரத ஜலா காந்தார நீலோத்பலா சல்யக்ராகவதி கிருபேன வகனி கர்ணேன வேலாகுலா அஸ்வத்தாம விகர்ண கோரமகரா துரியோதனா வர்தினி சோத்தீர்ணா கலு பாண்டவை ரணநதி கைவர்த்தக கேசவஹா என்று கூறப்பட்டிருக்கிறது. கலு பாண்டவை ரணநதி கைவர்த்தக கேசவகா என்பது கடைசி வரி. இந்த இரத்த ஆற்றிலே இருந்து உண்மையாக சொல்லப்போனால் இந்த பாண்டவர்களை காத்தவர்கள் காத்தவர் யார் என்றால் கைவர்த்தகனாகிய கேசவன். கைவர்த்தகன் என்றால் படகோட்டி என்று அர்த்தம். ஆக இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று பார்க்கிறோமே திருக்குறள், அந்த திருக்குறளிலே கூறப்பட்டிருக்கின்ற நம்முடைய பிறவியாகிய பெருங்கடலையும் அந்த பிறவி பிணியை அறுத்து எறியக்கூட கூடியவன் நம்முடைய கண்ணனாகிய கிருஷ்ண பரமாத்மா தான். ஆகையினாலே தான் அவரை அந்த படகோட்டி என்றும் கப்பலோட்டி என்றும் கூறுவது மிகவும் அற்புதமாக பொருத்தமானதாக அமைந்திருப்பதை அறியலாம். இந்த குருட்சேத்திர போரானது ஒரு மிகப்பெரிய ரண ஆறு என்று நாம் வைத்துக்கொண்டால் அதிலே ஈடுபட்டிருந்த பீஷ்மரும் துரோணரும் அந்த ரண நதியினுடைய கரையாக இருந்து கொண்டு விளங்கியவர்கள், இருந்தவர்கள் என்று சொல்லலாம். எதற்காக இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கௌரவர்கள் என்றாலே அதர்மம் செய்கின்றவர்கள், தாங்கள் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக போரிலே பின்பற்றக்கூடாத செயல்களை எல்லாம் அத்துமீறி செய்பவர்கள். ஆனால் அந்த போர் தர்மங்கள் ஓரளவுக்காவது காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக அப்போதைக்கப்போது அந்த கௌரவருடைய அந்த எண்ணத்தை தடுத்து நிறுத்திய கரை போன்றவர்கள் பீஷ்மரும் துரோணரும். ஆகையினாலே பீஷ்ம துரோண தடா என்று சொல்லுகிறார். தடான்னா கரை, தடைப்படுத்துதல். ஜெயத்ரத ஜலா, இதிலே துரியோதனுடைய தங்கை கணவனாகிய அந்த ஜெயத்ரதன் அந்த இரத்த ஆற்றினுடைய பிரவாகமாக அவன் செய்து கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். ஜெயத்ரத ஜலா காந்தார நீலோத்பலா, காந்தார நாட்டு அரசனாகிய சகுனி காந்தார மலராக இருக்கின்றவன். காந்தார மலர் அந்த குவளை மலர் என்று சொல்லுவார்கள். அது இரவிலே மலரக்கூடியது. தாமரையானது பகல் நேரத்திலே மலரக்கூடியது. அப்படி இரவு நேரத்திலே மலருகின்ற அந்த பூவினை போன்றவன் சகுனி. ஏனென்றால் அவனுடைய திட்டங்கள் யாவுமே இரவு நேரத்திலே யாரும் அறியாதவாறு செய்யப்படுகின்ற திட்டங்கள், எண்ணப்படுகின்ற திட்டங்கள். அப்படிப்பட்ட திட்டத்தை அப்போதுக்கு அப்போது துரியோதனனுக்கு அவன் கூறிக்கொண்டிருந்தான். ஆகையினாலே அவனை காந்தார நீலோத்பலா, நீலோத்பலம் என்ற புஷ்பம் என்று கூறுகிறார். கிருபேன வகினி, கிருபேனர் என்பவர், அதை இங்கு கிருபாச்சாரியார். அந்த கிருபேனர் என்பவர் ஓரளவிற்கு அதிலே ஓடுகின்ற தண்ணீர் ஆறாக ஒரு பக்கத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறவர். அவர் ஓரளவிற்கு அந்த தர்மத்தை காத்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். கர்ணேன வேலாகுலா, இந்த போரிலே, அதாவது தர்மக்ஷேத்திரமாகிய அந்த குருக்ஷேத்திர போரிலே நடைபெற்றிருக்கின்ற நடைபெறுகின்ற அந்த போரிலே வேலாகுலா கடல் அலையாக அப்போதைக்கு அப்போது ஆர்ப்பரித்து எழுந்து அப்படியும் இப்படியுமாக கடலையே கலக்குகின்றவன் இந்த கர்ண கர்ணன். ஆகையினாலே கர்ணேன வேலாகுலா.
சால்யக்கிராகவதி, சல்லியன் என்பவன் அந்த இரத்த ஆறிலே நீந்தி கொண்டு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சுறாமீன் போன்றவன். ஏனென்றால் இவனும் கௌரவர் படையோடு சேர்ந்து கொண்டவன். ஆனால் உண்மையிலேயே இவன் பாண்டவர்களுக்கு உறவினன். அந்த உறவு முறையை மறந்துவிட்டு துரியோதனன் அளித்த ஒரு விருந்தின் போது அதற்காக அவனோடு சேர்ந்து கொண்டவன். ஆகையினாலே அவனை ஒரு மிகப்பெரிய சுறாமீன் என்று வர்ணிக்கிறார். அஸ்வத்தாம விகர்ண கோரமகரா, அஸ்வத்தாமனும் விகர்ணன் என்ற அந்த கௌரவர் படையை சார்ந்தவனும் கோரமகரா, கோரமான மிகப்பெரிய அந்த சுறாமீன் அல்லது திமிங்கலம் போன்றவர்கள். அஸ்வத்தாம கோர மகரா துரியோதனா வர்தினி. இந்த துரியோதனன் தான் எப்படிப்பட்டவன்? அந்த ஆற்றிலே அப்போதைக்கு அப்போது எழுகின்ற நீர் சுழல் போன்றவன் அந்த துரியோதனாவர்தினி என்று சொல்லுகிறார். இதிலே எப்படி இந்த குருஷேத்திர போரானது நடந்து கொண்டிருக்கிறது, நடத்தியவர்கள் யார் என்பதை பற்றியெல்லாம் கூறி கடைசியிலே இப்படிப்பட்ட பயங்கரமான இரத்த ஆறாக ஓடுகின்ற அந்த தர்மக்ஷேத்திரத்திலே நடைபெற்ற போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று அறிகிறோம். ஆனால் உண்மையிலேயே பார்க்கின்ற பொழுது கலு, கலுன்னா உண்மையாக, கலு பாண்டவ ரணநதி கைவர்த்தக கேசவா, அந்த ரணநதியாகிய இரத்த ஆறாகிய தர்மக்ஷேத்திர போரிலே யாராலும் அழிக்க முடியாதபடி அந்த பாண்டவர்களை காத்து ரட்சித்தவர் கிருஷ்ண பகவான் கேசவ பெருமான். ஆகையினாலேதான் அந்த பாண்டவர்களை காத்தருளிய அந்த கேசவனாகிய கிருஷ்ண பெருமானை கைவர்த்தக கேசவா என்கிறார். கைவர்த்தகன் என்றால் படகோட்டி. அந்த படகை ஓட்டிக்கொண்டு சென்று இக்கரையிலே இருந்து அக்கறைக்கு தொடங்கியது மகாபாரத யுத்தம். இந்த கரை கடைசியிலே எல்லாரும் அழிந்து போகிறார்கள், மூழ்கி போகிறார்கள். ஆனால் இந்த பாண்டவர்களை மட்டும் அழியாதவாறு, அந்த ரணநதியிலே மூழ்காதவாறு தடுத்து ஆட்கொண்டு தன்னுடைய படகிலே ஏற்றிக்கொண்டு அடுத்த கரையாகிய வெற்றிக்கு வித்திட்டவர் கிருஷ்ணர். ஆகையினாலேதான் அவரை கைவர்த்தகன் என்று சொல்லலாம். கைவர்த்தகா என்ற அந்த சொல்லுக்கு படகோட்டி என்று அர்த்தம். ஆக பாண்டவரை காத்தவர் யார் என்றால் படகோட்டியாகிய கிருஷ்ணர். ஆகையினாலேதான் இந்த எனது வீடியோவிற்கு பாண்டவரை காத்த படகோட்டி கிருஷ்ணர் என்று பெயர் சூட்டியிருக்கிறேன். இதை தவறாமல் பாருங்கள். இது ஒரு அருமையான நயத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஆகையினாலே இதை நீங்கள் தவறாமல் பாருங்கள், லைக் செய்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து இதை தான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் என்பதற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.